வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், சேலரி சம்பளம் ப்ளஸ் பதினஞ்சாயிரம் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொந்தை விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க இந்த இப்போ அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அந்த சொத்தோட ரோடு விட்டு காமிச்சிருக்கேன். அதை சுற்றி இருக்கிற அந்த இது வந்து எப்படி இருக்குது, ஏரியாஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்களும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. கார் பார்க்கிங் இருக்குது. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார். அடுக்குமாடி ஃபஸ்ட்டு முதல் தளம், பிளிந்த் ஏரியா ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, கார் பார்க்கிங் வசதி உண்டு. ஆதம்பாக்கம், சென்னை. ஏல விலை எண்பத்தெட்டு லட்சம். ஏல தேதி பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம், பிளிந்த் ஏரியா ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, கார் பார்க்கிங் வசதி உண்டு. ஆதம்பாக்கம், சென்னை. ஏல விலை எண்பத்தெட்டு லட்சம். பத்தா பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் புதுசாக வீடியோஸ் போடுறேனோ அப்போ வந்து கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்தும் நான் பதில் சொல்கிறேன், இலவச ஆலோசனை தருகிறேன். அதனால் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து தே டெலிஃபோன் நம்பரை தேடி அலைய வேண்டாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினச்சினா நீங்கள் ஷேர் பண்ணவும், லைக் பண்ணினீங்கன்னா எனது புதிய வீடியோக்கள் அறிவிப்புகள் கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.